அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபைவ் சிக்ஸ் இந்த டேட்டோட எனக்கு நிறைய கனெக்டிவிட்டிலாம் இருக்குது. என்னுடைய உயிரினும் மேலான என்னுடைய தாய் மாமா திரு பழனிசாமி அவர்களுடைய நினைவு நாள் ஐந்து ஆறு. இது வந்து பின்னாடி என்னோடய ரெக்கார்டிக்கல் பர்த்டேவாக வந்துச்சு. என்னோடய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில், என்னுடைய லைசன்ஸில், பாஸ்போர்ட்டில், பேங்க் டீட்டெயில்ஸில் எல்லாத்துலேயுமே அஞ்சு ஆறு தான் என்னுடைய பர்த்டே இருக்கும். அது என்னமோ என்னுடைய மாமாவின் இறந்ததுனாலும் என்னுடைய பிறந்த நாளும் ஒரே நாளாக போய்விட்டது. அது பிற்காலத்தில் அது எப்படி ஸ்கூலில் எழுதுனாருன்னு தெரியல. எங்கள் பெரியப்பா அதை அப்படி எழுதி விட்டார். எனக்காக உயிர் நீத்தார் என் மாமா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரும் ரோகிணி, நானும் ரோகிணி. ரோகிணியில் பிறந்தால் தாய் மாமனை காலி பண்ணுவான் அப்படின்னு அந்த கூற்றை திரும்ப திரும்ப உண்மைப்படுத்துகிற மாதிரி இது ஆயிடுச்சு. ரோகிணியில் தாய் மாமனிருந்து தங்கை மகன் ரோகிணியிலேயே பிறந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தாய் மாமன் ரோகிணி இல்லை அப்படின்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ எங்கள் அக்கா பையன் ரிஷபம், ஆனால் மிருக சீரிஸாக நான் ரோகிணி. ஸோ அதனால் பிரவீன் கிடையாது. கலையரசன் வந்து பிரவீன் வந்து உத்திராடா நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவர். கலையரசன் வந்து மிருக சீரிசம். இதே பையன் ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி பிறந்தா நம்மளே போட்டிருப்பான். அதனால் இயற்கை அங்கேயும் நமக்கு அங்கேருந்தே நமக்கு நன்மை செஞ்சுருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஒரு அருமையான நல்ல நாள், குரு நாள், வியாழக்கிழமை. உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். தயவுசெய்து எனக்கு தனித்தனியாக மெசேஜ் அனுப்பாதீங்க. ஏன்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ணலைன்னா எனக்கு சங்கடமாக இருக்குது. வாட்ஸ்அப்புக்கு எல்லோரும் மெசேஜ் பண்ணுறீங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் என்னால் நான் ஏதாவது ஒரு க வேலையின் பளு காரணமாக நான் ரிப்ளை பண்ண முடியல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதனால் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த ஆசீர்வாதங்கள் உண்டு. நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழுங்கள். இறையருளும் குருவருளும் என் குருநாதரோடு சேர்ந்து என்னுடைய திருவருளும் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக சுற்றுச்சூழல் தினம் காலை மூணு பதினேழு வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. அதிகாலை ஆறு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். காலை பதினொன்று இருபத்தெட்டு வரைக்கும் அடியனுடைய சித்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். வேதிபாதம் naamayogam வந்து அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு naamayogam. அன்னதானம் செய்வதை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் கௌலவம், அதன் பின்பு மாலை நாலு அஞ்சு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். முகமது இஸ்மாயில் அவருடைய பிறந்த தினம். சித்தி நாமயோகமும் வேதிபாதம் ஒன்றாக இருக்கிறது. வியாழக்கிழமை குருநாள். முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஏன்னா பல லட்சம் பேர் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். இந்த ஐந்து நாட்கள் வேதிபாதம் வரியான் தமிழ் மாதம் முதல் நாள் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பல லட்சம் பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் உங்கள் குழந்தைகளுக்கு போய் சேரும். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுமே உங்கள் குழந்தைக்கு அது கர்மா is boomerang. எதை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறீர்களோ அது அப்படியே உங்களுக்கு திரும்பி வரும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அதே போல் அரசன் அன்றே கொடுப்பான், தெய்வம் நின்று கொடுக்கும். நிச்சயமாக தெய்வம் உங்களுக்கு நின்று கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குழந்தைகள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழுங்கள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் இருக்கார். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.